அருட்பெரும் ஜோதி. 48 மணி நேரம் நான் சொல்ற ஒரு இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக இருந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள், தடைகள், சிக்கல்கள், ஏன் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூட தீர்வுகள் வரும். உங்க குடும்பத்துல நன்மைகள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், குழந்தை பேறு கிடைக்கும், திருமணம் நடக்கும், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், தடையா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்குங்க. அதுதான் நம்ம முன்னோர்களின் அருளை பெறக்கூடிய வழிபாடு. அந்த வழிபாடோட சேர்ந்த ஒரு யாத்திரையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதற்கு முன்னாடி இதோட சூட்சமத்தை சொல்றேன். நீங்க ரெகுலரா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையை ஒரு இடத்துல இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா நடக்கக்கூடிய ரிசல்ட் தான் கிடைக்கும். மாற்றி கொஞ்சம் யோசிச்சாதான் மாற்றங்களே வரும். உங்க வாழ்க்கையில மாற்றம் வேணும், இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா வரும் ஜூலை 23, 24 நான் 2 நாள் தமிழ்நாட்டோட இருக்கக்கூடியது தான் நம்ம இந்தியாவோட கடைக்கோடி தீவுன்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்துல இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 நாட்கள் ராமேஸ்வரத்துல என் கூட இருந்தீங்கன்னா அது ஒரு தீவு தான், அது ஒரு தீர்வை தரும், அதுவும் கண்ட தீர்வுன்னு தரும். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான கண்டங்கள் வரும். அந்த கண்டங்களிலிருந்து வெளியே வர கண்டம் தாண்டி நம்ம போயிட்டு வந்தோம்னா கண்டம் தீருன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்தின்படி. ராமேஸ்வரம் என்கின்ற கண்டத்துக்கு போய் நீங்க ஒரு 24 மணி நேரம் இருந்து சிவநாமங்களை சொல்லி, ராமநாமங்களை சொல்லி, ஆஞ்சநேயர் வழிபாடுகளை செஞ்சு, முன்னோர்களுக்கான தர்ப்பணங்களை செஞ்சு, திலாஹோமத்தை செஞ்சு, கூட்டு பிரார்த்தனை செஞ்சு, கடல் குழியிலும் அது இல்லாம 16 விதமான சூட்சமமான சக்தி மிக்க ராமேஸ்வரத்து கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய தீர்த்தத்துல நீங்க நீராடி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பல விதங்கள்ல நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதிரியான அற்புதமான வாய்ப்பை நான் ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படுத்துவேன். இந்த ஆண்டு ஆடி அமாவாசையை முன்னிட்டு இந்த அற்புதமான யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 நாள் யாத்திரை. ஆடி அமாவாசைக்கு முந்தின நாள் காலையில நீங்க ராமேஸ்வரம் வந்துட்டீங்கன்னா நான் நம்மளோட குபேரப்பீட அன்பர்களோட தயாராக இருப்போம். நீங்க உங்களை கூட்டிட்டு சூரிய தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கடல் வழிபாடு, கடல் பரிகாரம் செஞ்சுட்டு கோயிலுக்குள்ள சிறப்பு பரிகார வழிபாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிறப்பு தீர்த்தங்களை எல்லாம் வழிபாடுகளை செஞ்சுட்டு நீராடிட்டு அதற்கப்புறம் ராமநாத சுவாமியின் வழிபாடுகளை செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பதஞ்சலி சித்தரின் ஜீவசமாதிகளை கூட்டு பிரார்த்தனையை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து சிறப்பு அன்னதானத்தை நம்ம செய்வோம். அதற்கு பிறகு அங்க இருந்து ராமேஸ்வரத்திலேயே ராமன், ராவணன், லட்சுமணன், சீதா அம்மா, அதற்கப்புறம் ஆஞ்சநேயர் என பல தெய்வங்கள், பல சித்தர்கள் அந்த மண்ணுல பல இடங்கள்ல போய் கோயிலை உருவாக்கி தீர்த்தத்தை உருவாக்கி வழிபாடுகளை செஞ்சிருக்காங்க. அங்க உங்களை நான் கூட்டிட்டு போறேன். அதுவும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய தனுஷ்கோடி கோடி சுவாமிகள், கோடி சித்தர் என்று சொல்லக்கூடிய புரவி வளையம் கோடி தாத்தாவோட சூட்சமமான ஒரு கோயிலும் இருக்கு தனுஷ்கோடியிலேயே. அங்க போய் வழிபாடுகளும் செய்வோம். அதற்கப்புறம் இந்தியாவின் எல்லைன்னு சொல்லக்கூடிய தனுஷ்கோடியிலிருந்து இலங்கை சிறு தீவாக நம்ம இலங்கையையும் பார்க்க முடியும். அதற்கு அப்புறம் வந்து இரவு அன்றைய நாள்ல ஜூலை 23 இரவு சிறப்பு பிரார்த்தனைகளை செய்துட்டு உறங்கிட்டு அடுத்த நாள் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே மீண்டும் கடல் குளியலை குளிச்சுட்டு அதற்கு அப்புறம் ஆண்டுக்கு 3 முறை செய்யக்கூடிய சிறப்பு திலா ஹோமத்தை செஞ்சு வழிபாடுகளை செஞ்சு தான தர்மங்களை பண்ணதுக்கு அப்புறம் அன்னதானம் பண்ணி பிரசாதம் சாப்பிட்டுட்டு இந்த யாத்திரையை முடிப்போம். இது உங்களுக்கு ஒரு பெரிய பிரேக்கை ஏற்படுத்தும், பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தும், முன்னோர்களோட அருளை முழுசாக கிடைக்கும். ஆடி அமாவாசை போன்ற தெய்வீகமான நாட்கள்ல முன்னோர்கள் நமது பரம்பரை என்ன செய்யுது, அவர்கள் நல்லா வாழ்றாங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்க உண்மையா நேர்மையா இருக்கிறாங்களா, நம்ம கொடுத்த சொத்து பலன்களையெல்லாம் வச்சு இருக்காங்களா, அவங்களுக்கு சொத்து பலன் ஏதாவது சேர்ந்துச்சான்னு பார்த்து ஆசீர்வாதம் செய்வாங்களாமா. அதுவும் இந்த மாதிரி பூஜைகளை செஞ்சு நீங்க அவங்களோட ஆசைகளை பெற்றீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ வரும் ஆடி அமாவாசை முன்னிட்டு ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த சிறப்பு ராமேஸ்வர யாத்திரைக்கு நீங்கள் வாருங்கள். இந்த யாத்திரையில் சத்சங்கம், மந்திர ஜபம், கூட்டு பிரார்த்தனை, வேண்டுதல்கள், பரிகாரங்கள், தீர்த்த யாத்திரைகள், பயணங்கள், கோயில் தரிசனங்கள் என பல அற்புதமான விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அற்புதமான தன்மைக்கு நீங்க வாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் போனாங்கன்னா ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கான செலவு பண்ணி தான் யாத்திரையும் செய்யணும், பரிகார பூஜையும் செய்யணும். ஆனா ஒரு சிறு தொகையில இந்த அற்புத நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ உங்க பேரையும் இதற்கு சங்கல்பம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே யாத்திரைக்கு வாங்குங்கள். யாத்திரை வர முடியாதவங்க இந்த திலாஹோமத்துக்கு சிறப்பு சங்கல்பம் செய்யுங்க. நான் கையில போட்டிருக்கக்கூடிய இந்த கருங்காலி நேபாள் சில்வர்னு சொல்லக்கூடிய ஒரு சில்வர்ல செஞ்ச பரிகார கருங்காலி பிரேஸ்லெட்டை பிரசாதமாக தரோம். உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். நமது முன்னோர்கள் நம் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு பல தீர்வுகளை தந்திருக்காங்க. அந்த தீர்வுகளை பயன்படுத்தி கொண்டவங்கள்லாம் முன்னேறுவார்கள். நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. நன்றிகள் கோடி.